விருதுநகரில் கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக கட்டப்பட்டு பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வராமலேயே உள்ளது. இது தொடர்பாக கூடுதல் தகவலை நிகரானுடைய செய்தியாளர் கணேஷ். கணேஷ், முப்பத்தி இரண்டு வருடங்கள் ஆயிருக்கு, ஆனால் இன்னும் பயன்பாட்டுக்கு வராதன் காரணம் என்ன? தற்போது பேருந்து நிலையம் என்ன நிலையில இருக்கு, எங்கிருந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க?
தேவப்பிரியன், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விருதுநகரில் புதிய பேருந்து நிலையம் என்பது சாத்தூர் சாலையில் அமைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாகியும் இதுவரை செயல்படாமல் காட்சி பொருளாகவே இருக்கிறது. தற்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய நகரின் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பழைய பேருந்து நிலையத்தில் தான் தற்பொழுது முழுமையாக அந்த பேருந்து நிலையமானது செயல்படுகிறது. இதன் காரணமாக நகரில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து இதனால் எது போன்ற பிரச்சனைகளை இந்த விருதுநகர் மக்கள் சந்திக்கிறார்கள் என்பது குறித்து இங்கிருக்கக்கூடிய மக்களிடமே கேட்கலாம். எதனால இத்தனை வருஷமா செயல்படாத ஒரு நிலை இருக்குது, என்ன காரணம் சார்?
அரசு உறுதியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பப்ளிக்கில் இருந்து போராட்டம், மக்கள் கோரிக்கை வச்சா கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் பஸ் ஓட்டுவாங்க, அடுத்து வந்து அதை அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க. அரசியல் காரணமும் உண்டு. க மாறி மாறி ஆட்சிகள் வந்து மாறி இருக்கு, கட்சிகள் புதுசு புதுசாக வந்திருக்கு. ஆனால் முப்பத்தி ரெண்டு வருஷமாக இதை செயல்படுத்தாததுக்கு அரசியல் காரணமும் உண்டு. இது விருதுநகரினுடைய மாவட்ட மாவட்ட தலைநகரம். காமராஜர் பேரில் இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையத்துக்கு அப்புறம் உருவாக்கின கோயில்பட்டி, ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டத்திலே ராஜபாளையத்தில் இருக்கிற பஸ் நிலையம், இப்படி நிறையா பஸ் நிலையங்கள் பூரா நல்லா சிறப்பாக செயல்படுது. விருதுநகர் மட்டும் இதுக்கு வந்து விதிவிலக்காக இப்போ வரைக்கும் செயல்படாமல் இருக்கு. நாங்கள் வர்ற கலெக்டர்கிட்ட பூரா போய் மனு கொடுத்தோம்னா அவர் ஒரே காரணமாக அரசியல் காரணம் தான், எங்கள் கையில் அரசு க அரசுகிட்ட எந்த இதுவும் இல்லைன்னா அவரும் சொல்லிடுறாங்க. இவங்க கிட்ட ஆளுங்கட்சிக்காரங்கிட்ட போய் கேட்டோம்னா நாங்கள் கிடையாது, எல்லாமே கலெக்டர் கையில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மாறி மாறி இப்படி சொல்லி பொதுமக்கள் அழைக்கிற அல அலக்களிக்கிறாங்க. இது ஒரு பெரிய விருதுநகருக்கு ஒரு பெரிய கருப்பு புள்ளியாக இது இருக்குங்கிறத அந்த நேரத்தில் இப்போ தெரிஞ்சுக்கிறோம்.
தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் சார்பில் இதற்கான முன்முயற்சிகள் எடுத்தாலும் கூட, பேச்சுவார்த்தை, ஆலோசனை என இந்த பேருந்து நிலையத்தை செயல்படுத்துவதற்கான முயற்சி எடுத்தாலும் கூட அது கடைசியில் தோல்வியில் நிறைவுற்று கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இந்த பேருந்து நிலையம் செயல்படாத ஒரு நிலைதான் தொடர்ந்து நீடிக்கிறது. இனிவரும் காலங்களிலாவது இந்த பேருந்து நிலையத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் விருதுநகர் பகுதி மக்களுடைய பிரதான எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கணேஷ்.